75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் 30ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இப்படி சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல மாலை 5:03 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதசி திதி பிற்பகல் 3:30 வரைக்கும், அதற்கப்புறமேல் திரியோதசி திதி. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை 5:03 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. 3:15 முதல் 4:15 வரை. திருவாதிர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை 5:03 வரைக்கும். அதற்கப்புறமேல் புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷ வழிபாடு. இன்னைக்கு சிவபெருமானுடைய நாமம் ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராசிரமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. சிவபெருமானுடைய படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அவருடைய ஆலயங்கள்ல அவரை 3 முறை நிதானமாக வலம் வருவதும், வில்வம், திருநீரு இது போன்ற பொருட்கள் கொண்டு அவரை வழிபாடு செய்வதும் உத்தமமான பலன்களை கொடுத்துடும். இப்படி சந்திரன் திருவோணம் அவிட்டம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் அதை அனுபவிக்கும். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு 1 துண்டு 2 அப்படின்னு இந்த back to back appointments, meeting, conferences தெளிவா நாளை நகர்த்தக்கூடிய அமைப்பு. ஈவன் ஓய்வு நாளா இருந்தாலும் கடமை இருக்குது எழுந்திரி அப்படின்னு நான் எப்பவும் என் வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பேன், என் வேலையில நான் கவனமா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு தொடர் வேலைகள், நிறைய டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இதெல்லாம் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வேலை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தோம்னா அதெல்லாம் இருக்கும்ல, ஒரு பிரேக்கு, நம்ம நிகழ்ச்சியில இல்லைங்க, உங்க லைஃப்ல. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் பெரிய அளவுக்கு பார்க்கணும். சார் நம்மளை பார்த்தாலே அவங்க விஷ் பண்ணுவாங்க, இன்னைக்கு பாருங்க அப்படின்னு அந்த மரியாதைக்காக சில விஷயங்களை செய்யறது, இந்த மரியாதை நிமித்தமா சில காரியங்களை எட்டி பிடிக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பெரியவர்களிடத்துல மரியாதை, நமக்கு நல்லது செய்தவங்க கிட்ட ஆசீர்வாதங்கள், நமக்கு நல்லது செய்தவங்க கிட்ட ஒரு வாழ்த்து, ஒரு சந்தோஷத்திற்கான ஒரு பரிமாற்றம் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கைக்கான விரயங்கள் அப்படிங்கிறது காணப்பட்டாலும் உங்க மதிப்புக்கோ மரியாதைக்கோ களங்கம்ங்கிறது வராது. சுப்ரீம்னா சுப்ரீம், ரின் சுப்ரீம் போயிட்டு நாட்டாம கிளம்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். கிளம்பிட்டாரியா கலெக்டர் அப்படின்னு அப்ப சொன்னவர் கவர்னரால இருக்கணும் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி பெரிய மனிதர்களுடன் பெரிய மனிதர்களா வலம் வர வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். இந்த ஆன்லைன் வர்த்தகம், இந்த இருந்த இடத்துல இருந்தே நம்ம பண்ணிக்கலாம், இந்த இருந்த இடத்துல இருந்தே வாங்கிக்கலாம், இந்த ஃபோன்லேயே வாங்கிக்கலாம் அப்படின்னா லேசா ஒரு 200-300 ரூபா ரேட்டு ஜாஸ்தி வச்சிருவாங்கன்னா பாத்துங்களேன். சார் 200-300 ருபீஸா சார்? ஆமாங்க, அதுக்கு மேல கூட இருக்கலாங்க, ரேஞ்சை பொறுத்து தான். அப்ப இந்த ரேஞ்சா லேசா அப்படி சேர்த்து வாசிச்சிடுறது அப்படிங்கிறது இருக்கும். செலவாகி போச்சே, ஏமாந்துட்டோமோ, நம்ம தெரிஞ்சு பணம் கொடுத்தோம்னா நமக்கு அது சந்தோஷம். தெரியாம நம்ம கொஞ்சம் ஏமாந்துட்டா கூட நம்ம மனசு தாங்காது இல்ல. இப்படி தெரிஞ்ச இடமே நம்மளை ஏமாத்திட்டாங்களே, சந்திரனையே கொஞ்சம் ஏமாத்தி தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க. அப்ப உங்களுக்கும் இந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும், பரிதவிப்பு அப்படிங்கிறது இருக்கும். லேசா சுனாப்பனா கீழே விழுந்துட்டீங்க, மிதுன ராசியே நீங்க கீழே விழுந்துட்டீங்க, இருந்தாலும் மீசையில மண்ணோட்டில் தொடச்சிக்கங்க, யாரும் பார்க்கல அப்படின்னு, நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கலன்னு வேற கார்த்தி சார் சொல்லிட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்து வைக்கிற அடி ஒன்னொன்னுலையும் பெரிய வெற்றிங்கிறது காண்பதற்கான தன்மை. மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்திகள், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, மனது சுகம் தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், இந்த வாசனை பொருட்களை இந்த உள்ளங்கையில இந்த கட்டை விரலுக்கு கீழே அடிச்சாதான் சுக்கிர மேடாங்க இதுக்கு பேரு. இதுல அடிச்சா அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குமா, பொருளாதாரம் நிறைய சேருமா, வாழ்க்கையில வசந்தம் வீசுமா. இன்னைக்கு நிறைய காத்து, சில்னஸ்ங்கிற ஏசி, அடடா இந்த ஏசியை கொஞ்சம் கம்மி பண்ணா கூட பரவாயில்லையே அப்படின்னு அப்படி ஜிலு ஜிலுன்னு இருக்குன்னா பாத்துங்களேன். 4 பேர் உங்களுக்கு பெரிய ஐஸ் கட்டி பாரா கூட தலையில வைக்கலாம். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனை சார்ந்த விஷயங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? வாகன பிரயாணங்கள், வாசனாதி திரவியங்கள் எல்லாம் வாவானே ஆரம்பிக்குது. ஆமாங்க, வெற்றி, வே, வாவே, வு, இந்த வே, நெடில் குரில், இது எல்லாமே பெருமை தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. வே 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 வெற்றி. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். லேசா அந்த தலைபாரம்ங்கிறது மட்டும் இருக்கும். ஒற்றை தலைவலி. ஆமா சார், ஆமா சார், இந்த சைனஸ் மூக்கு கடிச்சு கடிச்சு சார், இந்த தொண்டை கரகரனே இருக்கு சார், என்ட்டு டாக்டர். ஐயோ அவர் என்ட்டு டாக்டர் இல்லைங்க, இஎன்டி டாக்டர் அப்படின்னு இந்த டைப்பிஸ்ட்டு, வசூலிஸ்ட்டு, உங்களுக்கு வர வேண்டிய பணம் தப்பா கொஞ்சமாவது கெஞ்சி கேட்குறேன், அனுப்பிச்சு விடுங்களேன், கொஞ்சம் கொடுத்துடுங்களேன், எனக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு, பொருளாதாரம் பத்த மாட்டேங்குது அப்படிங்கிற நிலை, பத்தலை பத்தலை வெத்தலை அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி வசதி வாய்ப்புல கண்டிப்பா குறைச்சல் இருக்காது. ஆனா இந்த நேரத்துக்கு பணமா கையில இருக்கா, அதுதான் ஒரு கேள்வி. ஒரு சின்ன தடுமாற்றம் அப்படிங்கிறது பணத்துல வந்து போகும். வாகன பிரயாணங்கள் சுகமாகும். அதற்கான பெட்ரோலுக்கான விரயங்கள், எண்ணெய் பொருட்களுக்கான விரயங்கள். ஆமாங்க ஆமாங்க, வறுக்கிறதுக்கு எண்ணெய் இல்லைங்க, வண்டியில ஊத்துறதுக்கு எண்ணெய் தானே, அதுவும் ஆயில் தானேங்க, ஆமாங்க இந்த ஆயில்லாம் இல்லைங்க அப்படின்னு இந்த ஆயிலை பத்தின கவலை இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மனபயம் விலகும். அப்போ தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். ஒன்னே ஒண்ணு, தனியாய் வந்தோம் இந்த உலகில், துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம். துணிவுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, யாருக்கும் பயப்படாதீங்க. அதே சமயம் கண்ணியமாவும் பேசுங்க, யாரையும் ஏளனமா பேசிட வேண்டியதான். அந்த கான்ஃபிடன்ஸுக்கும் ஓவர் கான்ஃபிடன்ஸுக்கும் நடுப்புற கரெக்டா நில்லுங்க, அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே கொஞ்சம் நேரம் செலவழிக்க வேண்டிய தருணங்கள். இல்லைங்க நேர்ல என்னால வர முடியல, தப்பா எடுத்துக்காதீங்க, ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புறது, இல்லை முன்கூட்டியே இல்லை முடியலங்கிறத ஒரு தகவலா சொல்ல வேண்டிய அமைப்பு நிச்சயம் உண்டு. மருந்து, மளிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது இருக்காது. இந்த ஷெல்ஃப் லைஃபு, ரீசார்ஜு, ரீப்ளேஸ் பண்ணிக்கிறது, இந்த இஎம்ஐலாம் கிளியர் பண்ணி இப்போதான் அந்த ரொட்டேஷனுக்கான விடையெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு வருவோம் அப்படிங்கிறதும் ஒரு அமைப்பா நீங்க எடுத்துக்கலாம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், கெட்டிக்காரத்தனம் மேலோங்கி நிற்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். துலாம் ராசி நேர்களே இருப்பதை கொண்டு ஜெயிப்போம் அப்படின்னு சர்ரு சர்னு இருந்த இடத்துல இருந்தே அஸ்திரம் போட வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக உண்டு. அதே மாதிரி இந்த கருப்பு ஆடு, who is the black sheep அப்படின்னு கேட்க வேண்டிய நிலை இருந்தா அதை கண்டுபிடிச்சிருவீங்க கபார் கபார்னு. இந்த யானை போறது, இந்த பூனை போறது, எல்லா வரவு செலவையும் அடுத்த தடவை இதை கம்மி பண்ணிடணும், இதை குறைச்சி செஞ்சிடணும். ஆனா சார் வரவு எட்டனா செலவு பத்தனா, இதை சமாளிக்கவே முடியல, இந்த கடன் கடன் அதை எப்படி அடைக்கிறது, இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். பழைய கடன்கள் அடையிறத கண்கூடா பார்க்கலாம். புதிய கடன்கள் ரெனியூ ஆகிறதும் புதிய வரவு செலவை சீர்தூக்கி பார்க்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இன்னொரு அர்த்தம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்கள் அப்படின்னா அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. இந்த சட்டுன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. எதையும் பார்க்காம கேட்காம டபா டபா டபார்னு பேசிடக்கூடாது. சந்தேகம்ங்கிறது வரக்கூடாது.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். அன்புக்குரிய உறவுன்னு வரும்போது நான் உறவை மட்டுமே நம்புவேன், நான் சின்ன ராசாவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, எங்க சின்ன ராசா அப்படிங்கிற பேர் உங்களுக்காக வரும். அன்பும் பாசத்துக்கும் கோடு கிடையாது. இந்த அன்பையும் பாசத்தையும் விலை கொடுத்து வாங்க முடியாது. கொஞ்சம் நடிச்சீங்கன்னா மாட்டிப்பீங்க, நடிக்காதீங்க. இயல்பு தன்மைக்கு வாங்க, யதார்த்த தன்மைக்கு வாங்க. இந்த வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டது என்னங்கிறத புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி மருந்து, மாத்திரை, மல்லிகை அதில் ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், டேப்லெட் தீந்து போச்சு சார், இந்த இவங்களுக்காவது வாங்கி தரணும், இந்த அவங்களுக்காவது வாங்கி தரணும், கரெக்டாக ஞாபகப்படுத்திட்டீங்க, இருங்க எத்தனை மிச்சமா இருக்குன்னு எடுத்து பார்க்குறேன். அட ஆமா கரெக்டாக மிச்சமா இருக்கே அப்படின்னு, மிச்சமா இருக்கே, இந்த மிச்சம் மீதி சொச்சம் இதெல்லாம் பார்க்க வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அதுலேயும் மருந்து மாத்திரையா அலட்சியம் கூடாது விருச்சிகராசி நேயர்களே. அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களும் செல்ஃப் மெடிகேஷன் கூடாது. கை வைத்தியத்தை நிறைய நம்புங்க, பாரம்பரிய வைத்தியத்தை நிறைய நம்புங்க. அதே மாதிரி இந்த வயசான பாட்டிலாம் ஏதாவது வைத்தியம் சொல்லுச்சுன்னா அதை உடனே கரெக்டாக ட்ரை பண்ணுங்க. குழந்தைகளோட உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது, குடும்பத்துல நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள், கொஞ்சம் பனிமூட்டம் விலகியதற்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்குது சரிதானாங்கிற நிலை பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி சாந்தாகாரம், புஜகசயனம், பத்மநாபம், சுரேஷம், என்னது கோபப்படுத்துவாங்க, கொஞ்சம் சாந்தமா இருந்து காரியத்தை ஜெயிச்சிடுங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா தனுசு ராசி நேயர்களே காரியம்தான் பெருசு. எடுத்த காரியம் ஒன்னொன்னுலையும் வெற்றி பெற வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். அதற்காக கடினமா உழைக்க வேண்டிய அமைப்பு இருக்கும். அலைச்சல், மன உளைச்சல், sir upstairs sir, sir downstairs sir, power வேற கட்டு சார், இந்த அப்பார்ட்மெண்ட்ல வேற லிஃப்ட் இல்லை சார், ஏற விடுறாங்க இறங்க விடுறாங்க, ஓட விடுறாங்க ஒடியார விடுறாங்க, ஒரே மூச்சா வாங்குதுன்னா பாருங்களேன். எனக்கு இல்லை தனுசு ராசி நேயர்களே, நீங்க மூச்சு வாங்குவீங்கிறது தான் அந்த மாதிரி சொன்னேன். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சின்ன கல்லும் பெத்த லாபம், இந்த சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதெல்லாம் விட்டுட்டு அன்பால நிறைய விஷயங்களை பேசுனீங்க அப்படின்னா நிறைய சாதிக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் இதன் மீது ஈர்ப்பு இருக்காது. ஆனா பாருங்க, கொஞ்சம் நீட்டா போனா போதும் அப்படின்னு கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கெல்லாம் கொஞ்சம் நீட்டா டீசெண்டா இருந்துட்டாலே போதும்பா, சனி பகவானுக்கெல்லாம் இந்த அழகு பிடிக்காதான், கார்த்தி சாரே சொல்லிட்டாரு அப்படின்னு. அதே மாதிரி பேசுற வார்த்தைகள்ல மிகுந்த கவனம் வேணும். எந்த வார்த்தையும் தப்பா அள்ளி போட்டு மாட்டிக்க வேண்டாம். கொஞ்சம் மன தடுமாற்றம், மனப்பதட்டம் அப்படிங்கிறதுல இருந்தெல்லாம் வெளியில வருவதற்கான தருணம். இந்த பூச்சாண்டியை பார்த்தா மனபயம் அப்படிங்கிறது அது விலக வேண்டிய ஒரு நாள். அப்போ தகப்பனார், தகப்பனாருடைய உறவுகள், தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் ஞாபக மறதிங்கிறது அப்பப்போ வந்துடும். எதை மறந்துட்டீங்கன்னு நீங்களே ஞாபகப்படுத்தி பாருங்களேன். அடுத்து இருக்கிற கும்பராசினியர்களை பொறுத்தளவு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. சார் ரொம்ப எஃபர்ட் போட்டேன் சார், மூச்சு போட்டேன் சார், தாங்க முடியல, இதுக்கு மேல என்னால பொறுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களே பொங்கிலாம் எழுந்துடாதீங்க, பொறுத்து தான் ஆகணும். இன்னைக்கும் இன்னும் சந்திரனுடைய சஞ்சாரம் மாறுற வரைக்குமே பழிக்கு பழி வாங்குறேன், இந்த காட்டி கொடுக்குறேன், இந்த போட்டு கொடுக்குறேன், இந்த கிண்டல் பண்ணிடுறேன், இந்த அவங்கள தரம் குறைவா பேசிடுறேன். அதே மாதிரி வயது முதிர்ந்தவர்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை கண்டிப்பா பண்ணுங்க. என்ன அர்த்தம்னா அதெல்லாம் கிடைக்கும். யாராவது ஒரு விலாசம் கேட்பாங்க, ஒரு வழி கேட்பாங்க, ஒரு லிஃப்ட் கேட்பாங்க. கண்டிப்பா அந்த உதவியை செய்யுங்க. அது சனி பகவான் கேட்கக்கூடிய உதவி அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. குறுக்கு வழிகள் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம், இருக்கிறத காப்பாத்திக்கிறது புத்திசாலித்தனம். நீண்ட வரிசையில காத்திருந்தா அது ரொம்ப ரொம்ப நல்லது. கால் வலிக்குதேன்னு சொல்லாதீங்க, வேற ஏதோ இருக்கிற வலி இதுல போகுது அப்படின்னு. அதே மாதிரி மாடிப்படி ஏறி மூச்சு வாங்க வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை. ஆமா சார், ஆமா சார், எல்லாம் மருந்து மாத்திரை சாப்பிட்டு தான் கொஞ்சம் தூங்குற மாதிரி இருக்குன்னா பாத்துங்களேன். இந்த ஆயுர்வேதத்துல அஸ்வகந்தா, ஸ்ட்ரெஸ், இதுக்கான ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் தேடி போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய காணப்படும். உடல் நலத்திலையும் சரி, மனோநலத்திலையும் சரி, நல்ல அக்கறை, நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது வருவதற்கான தருணங்கள். கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, back to back meetings, appointment, conferences, discussion. எவ்வளோ அலைகிறீங்களோ, எவ்வளோ பாடுபடுறீங்களோ, எவ்வளோ பேர்த்த போய் பார்த்து பேசுறீங்களோ அந்த அளவுக்கு பொருளாதாரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள் இருந்தாலும் அதெல்லாம் தான் உங்களுக்கு பக்கபலமா வேலையில நிற்கும். அதே மாதிரி வேலை வேலைன்னு இருக்காதீங்க. டயத்துக்கு சாப்பிட்றத ஒரு கடமையா வச்சுக்கோங்க. சூடா சாப்பிடணும், நேரத்துக்கு சாப்பிடணுங்கிறத மட்டும் வச்சுக்கோங்க. அதை தவிர்த்து மீனராசி நேயர்களுக்கு அனைத்து விஷயமும் சிறப்பாக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனே வைத்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.